அயகுலத்தில் பிள்ளை அவன் அடியார் குறையது இல்லை. அவனில் அவன் இன்றி இல்லை, அவனில் அவன் இன்றி இல்லை. அங்கே அடி தொழுதார் நமக்கில்லை, அடி தொழுதார் நமக்கில்லை. கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான். கண்ணா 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 கண்ணா. ஆயர் குலத்தில் பிள்ளை அங்கே அடியார் குறையது இல்லை. ஆயர் குலத்தில் பிள்ளை அவன் அடியார் குறையது இல்லை. அவனில் அவன் இன்றி இல்லை, அவனில் அவன் இன்றி இல்லை. அங்கே அடி தொழுதார் நமக்கில்லை, அங்கே அடி தொழுதார் நமக்கில்லை. கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான். கண்ணா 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 கண்ணா. ஒருத்தி மகனாய் பிறந்தான் கண்ணன், ஒருத்தி மகனாய் வளர்ந்தான். ஒருத்தி மகனாய் பிறந்தான் கண்ணன், ஒருத்தி மகனாய் வளர்ந்தான். ஒருத்தி உயிரை குடித்தான், ஒருத்தி உயிரை குடித்தான். நம் உள்ளத்திலே குடியிருப்பான், நம் உள்ளத்திலே குடியிருப்பான். கீதையின் நாயகன் வந்தான், நாம் கேட்டிடும் வரங்களை தந்தான். கீதையின் நாயகன் வந்தான். கண்ணா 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 என்னும் கள்ளிக்கிழகு மாணிக்கம், நெல்லிக்கிழகு சிறுசம்பா, நீருக்கிழகு பன்னீர், ஊருக்கிழகு வளர்த்தி நன்னகரம் என்னும் விழுப்புரம் மாவட்டம் மேல் மலையனூர் வட்டம் வளர்த்தி கிராமத்தில் இருபத்தி ஓராம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி உரியடி திருவிழா அதி விமர்சனமான முறையில் நடைபெற்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகத்தை அழைத்து அறுசுவை உணவளித்து நல்ல முறையிலே நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இனிதான வேளையிலே கிராமம், மணியம், பிரதனம், நாட்டாண்மைதாரர், காவல்துறை, கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், மகளிர் குழு, ஆடவர் குழு, இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொடுக்கப்பட்ட சொர்ண காணிக்கை நூற்றி ஒன்று சுபோஜயம். அது மட்டுமல்லாது எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகத்தை இன்று ஒரு இரவு அழைத்து இந்த புனிதமான மேடையிலே எங்களது கலைக்குழுவை வர வைத்த உபயதாரர்கள் C Govindan, C Ezhumalai Amsa, Ramesh, E Balamurugan, M Krishnamurthy, R Venkatesan, P Karthikeyan, M Siva Nirmala, G Ranganathan, P Manikandan, R Suresh, T Madhavan இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து எங்களது கலைக்குழுவை அழைத்து நல்ல முறையிலே நாடகம் நடைபெற்றிருந்தது. இந்த நாடகத்தை ஒப்பந்தம் செய்த அன்பர்களுக்கு அனைவருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
ஏய் யாரவா அந்த வானாகி கண்ணனை சென்று அழைக்க என்றால் அவ்வளவு எளிதில் அவனை அழைக்க முடியாது. ஆகையால் எனக்கு உயிர் கொடுத்த அன்னையானவர் சரதேவி அம்மனை கோரி துதிக்க வேண்டும். அம்மனை கோரி துதித்து வேண்டிய வரமதை பெற வேண்டும். வரமதை பெற்ற பிறகு சென்றதால் அந்த கண்ணனை அம்மா தாயே, உன்னுடைய கரம் பற்றி உயிர் பெற்றிருந்த சராசந்தன் உன்னுடைய பிள்ளையாக விளங்கக்கூடியவன். உன்னையை கோரிதோ துதிக்கப் போகின்றேன். உன்னுடைய பிள்ளைக்காக மனமிறங்கி ஓடி வர வேண்டும். அடியவனுக்காக காட்சி அளிக்க வேண்டும் அம்மா தாயே.
முத்து மாரியம்மா உன் முகத்தை காட்டு.
மாரியம்மா உள் முகத்தை காட்டு, என்னால பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டு. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் தேவி, வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி.
சிங்காவும் நாயகமாம் சினிமாவிய வந்துடுவாதே.
ஒரு வரம் தருவாள் மாறி. முத்து மாரியம்மா உள் முகத்தை காட்டு, என்னால பாடுகின்றோம் தனி திருப்பாட்டு. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் தேவி, வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி.
அம்மா அம்மா
மகனே, நீ நலமோடு இருக்க வேண்டும்.
உயிரை கொடுத்த பிள்ளைக்காக வேண்டி கோரி துதித்த பிறகு அடியவனுக்காக ஓடி வந்து காட்சியளித்தாய் அன்னையே, உன்னுடைய கருணையே கருணை தாயி.
மகனே, என்னையே தோல்வித்த காரணம் என்ன?
அம்மா அம்மா, இந்த பிள்ளை இரண்டு பிளவாக கிடைக்கின்ற சமயத்தில் உன்னுடைய கரத்தால் எடுத்தாய், இந்த பிள்ளைக்கு உயிரை கொடுத்தாய். ஆனால் உன்னுடைய பிள்ளையான எனக்கு தற்போது உன்பால் வரங்கள் தேவை தாயி.
மகனே, என் வாழ் உமக்கு வர வேண்டுமா?
அம்மா, ஆம் தாயி, எனக்கு வேண்டிய வரம் எதுவாக இருந்தாலும் தடை என்பதை உரைக்காமல் தருவீர்களா?
உமக்கு யாது வர வேண்டும்? என்ன, உமக்கு நான் தடை உரைக்கப் போகின்றேனா? நீ கேட்கும் வரமதி பொறுத்திருக்கின்றது.
அப்படியா?
ம்
அப்படி என்றால் எனக்கு வேண்டிய வரம் எப்படிப்பட்ட வரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம்?
எனக்கு வேண்டிய வரம் அஷ்டமா சித்தி வரம் எனக்கு வேண்டும் தாயி.
ம் மகனே, அசுவாசக்தி வரம் பத்து வேண்டுமா?
ஆம் தாயி.
இதோ வா, நான் உன்னை உயிர்ப்பித்து உமக்கு உயிரை கொடுத்தவன் நான். சொல்வதற்கு இந்த வரத்தை தவிர்த்து நீ எதை கேட்டாலும் தருகிறேன்.
தாயி,
இந்த வரத்தை மட்டும் கேட்க வேண்டாம்.
அம்மா, எதை கேட்டாலும் தருவீர்கள் என்ற எண்ணத்தால் தான் அன்னையான் அவள் உயிரை கொடுத்து அவள் வரமதை கொடுக்க மறுக்க மாட்டாள் என்று உன்னிடத்தில் இப்பேற்பட்ட வரமதை கேட்டேன்.
ம்
ஆனால் இந்த வரத்தை தவிர்த்து வேறு எதை கேட்டாலும் கொடுக்கின்றேன். ஆனால் இந்த வரத்தை கொடுக்க முடியாது என்று உரைத்து விட்டீர்கள். இதை பார்த்தீர்களா?
உண்மைதான்
உங்களால் கிடைத்த உயிர் இந்த வரத்தை கொடுத்தால் வரமதை விட்டு உயிரோடு வாழ்கின்றேன். இல்லை என்றால் இப்போதே தங்களுடைய பாதத்தில் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். அம்மா
மகனே, எப்பொழுது இந்த வரத்திற்காக உடைய உயிரையே விட துணிந்து விட்டாயோ, சரி, நீ கேட்ட வரமதை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள்.
தாய், அப்படியாகட்டும் தாயி.
மிக்க மகிழ்ச்சி. அடியேன் தன்யனானேன் தாயே, தன்யனானேன்.
வரமதை பெற்று விட்டாய்.
ஆம் தாயே,
அப்படி என்றால் புறப்பட போகின்றாயா?
ஆம்.
நான் கொடுத்த வரம் உமக்கு பலிக்க வேண்டுமானால், நான் கொடுத்த வரம் உமக்கு பலிக்காத வரம்.
பலிக்க வேண்டுமானாலா? அப்படியா தாயே? பலிக்காத வரத்தை வைத்து நான் என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய வேண்டுமா? நான் கொடுத்த வரம் உமக்கு பலிக்க வேண்டுமானால் நூறு மணிமுடி தரித்த மன்னர்களை கொண்டு வந்து எனக்காக நீ நரபலி கொடுக்க வேண்டும்.
வேண்டுமென்றால் தாயே,
அப்படி நீ நூறு மன்னர்களை கொண்டு வந்து நரபலி கொடுத்தால் மட்டுமே இந்த வரம் பலிக்கும். ஒரு வேளை இந்த நூறு நரபலியிலே ஒரு நரபலி குறைந்தாலும் சரி, நான் உன்னையே நரபலியாக ஏற்றுக்கொள்வேன்.
தாயே, ஆத்திரம் என்பது வேண்டாம். நூறு மணிமுடி தரித்த மன்னர்களை கொண்டு வந்து தங்களுக்காக பலியை கொடுத்தால் நான் பெற்ற வரம் பலிக்கும்.
உண்மைதான்.
சபாஸ், நூறு மன்னர்கள் என்ன, உலகத்தில் இறக்கக்கூடிய அனைத்து மன்னர்களையுமே சிறைபிடித்துக் கொண்டு வந்து தங்களுடைய பாதத்தில் நான் பலியாக கொடுக்கின்றேன். அது வரைக்கும் வாழ மாட்டேன் என்று சராச்சந்திரன் புறப்படுகின்றேன். அனைத்து மன்னர்களையும் சிறைபிடித்துக் கொண்டு வருகின்றேன்.
நீ நூறு மறுபடி தரித்த மன்னர்களை எப்பொழுது கொண்டு வருவாய் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன். வா வா.
ஆளிலைதனிலே ஓர் நாள் நான் அயர்ந்துமே நித்திரையை செய்ய என்னை மாலடே தேவர் வாழ்த்த மாதவ தோள்கள் போற்ற.
கோலமாமணிகள் பூண்டு கோகுல மாதச்சூட நான் ஞானத்தை உணர்ந்த கண்ணல் நச்சபை
கோலமாமணிகள் பூண்ட கோகுல மாதர் சூழ நான் ஞானத்தை உணர்ந்த கண்ணல் நச்சபை வருகின்றேனே, நச்சபையை வருகின்றேனே.
தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தல்
தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தன் வித்தில்லாத வேதநாதன்
தீதில்லாத வேதநாதல்
தீவில்லாத வேதநாதன்
தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தல் திறமுடன் அறமையனாட துறமுடன் துறமுறை பாட தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தல் திருகிய கிரிகளின் இறகை இரவினில் உறவுடன் அறுத்த
திருக திரிய திருக திருக
திருகிய கிரிகளின் இறகை இரவினில் உறவுடன் அறுத்த தாண்டவர்கள் என்ன முறை தாண்டவர்கள் என்ன முறை மன்னவர்கள் மெய்ஞானிட தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தல் திருகிய கிரிகளின் இறகை விரவினில் உறவுடன் அறுத்த தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தல்
லட்சுமி தேவி மகி மாறன் மாதவ உற்றாசிக வளர்த்தீரல்
மாசில்லா லட்சுமி தேவி மகிழ் மாறல் மாதவி அத்தியால் உற்ற வளர்தீரல்
தேவி மகி மாறன் மாதவ உற்றாசிக வளர்த்தீரல் சிகமுருகேச தமிழ் மாறன்
தேசிகனபுரி தமிழ் மாறல்
சிகமுருகேச தமிழ் மாறன் திருவடி காட்டிட வீரமும் போற்றிட தேவனன்
தேவனந்தல் ஸ்ரீ வைகுந்தல்
வணக்கம் வணக்கம் வணக்கம். நமோ நாராயண என சொல்லக்கூடிய நம் மந்திரம் எட்டு எழுத்துக்களை குறிக்கும். அப்படி அந்த எட்டு எழுத்துக்களும் இந்த உலகமே அடங்கமான எட்டு திக்கினை சேர்ந்தோறும். அப்படி எட்டு திக்கினை சேர்ந்தது எப்படி என்றால், ஆதியாய் அனாதையாய் அருள்மறை பொருளாய் ஜோதியாய் சுடரும் ஒளியாய் திகழக்கூடிய அந்த வைகுந்தத்தில் வாழக்கூடிய வைகுந்த வாசன், பாற்கடல் வாசன், பன்னக சயனன், பத்ம பூஷணன், லட்சுமி சமேதன் சொல்லக்கூடிய நாமதேயங்களை பெற்று இந்த உலகினை காக்கும் தொழிலை செய்யக்கூடிய பகவான் என சொல்லக்கூடிய நாமதேயங்களை பெற்று சிறு சிறப்புடன் வைகுந்தத்தை ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது யுகங்கள் நான்காக பிரிக்கப்பட்டது. கிரேதா, திரேதா, துபாபரி என சொல்வார்கள். அப்படி நான்கு யுகங்களும் யுகங்களாக பிரிக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, இந்த நான்கு யுகங்களிலும் நான் எவ்வளவோ அவதாரங்கள் எடுத்திருக்கலாம். எதற்காக இப்படிப்பட்ட அவதாரம் நான் எடுத்தேன்?
ஆ நாளைக்கு
தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அழிக்கும் நான் எவ்வளவோ அவதாரங்கள் எடுத்திருக்கின்றேன்.
அது வந்து விடிவெள்ளி, இது வந்து கடப்பாறைங்களுக்கு
இந்த துவாபரி என சொல்லக்கூடிய யுகத்தில் மட்டும்தான் நான் ஒன்பதாவது அவதாரமாக
அது அவங்க ஊர் ஆளுங்க. இதே இது இந்த வீடியோ எடுத்துங்கிறாருல அவங்க ஊர்.
ஐப்பசி மாதத்தில் அஷ்டம திதியிலே சுப்பல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே நள்ளிரவு பன்னிரண்டு மணி நேரம் பன்னிரண்டு மணிக்கு நான் கண்ணனாக அவதரித்தேன். நான் ஏன் கண்ணனாக அவதரித்தேன் என்றால், எங்கெங்கே தர்மமாகப்பட்டது குறைகின்றதோ, அதர்மமாகப்பட்டது தலையெடுத்து ஆடுகின்றதோ, அந்த இடத்திலே ஓடி வந்து தர்மத்தை நிலைநாட்டுவது என்னுடைய கடமை. ஏனென்றால் உலகத்தை நான் தான் காப்பவன். அப்படி இருக்கும் பொழுது வைகுந்தத்தில் இருக்கும் தருவாயிலே என்னுடைய மனைவிமார்கள் யார் யார்? லட்சுமி தேவி, இந்த பூமியாளக்கூடிய பூமாதேவி, நீலாதேவி என சொல்லக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் தருவாயிலே என்னுடைய மகன்கள் என்னுடைய தொந்தியிலிருந்து பிறந்து உலகத்திலே ஜீவராசிகள் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகமாகப்பட்டது விளங்கும் என்ற காரணத்தினால் ஒரு ஜீவராசியை படிப்பதற்காகவே சதுர்முக வேந்தன் என சொல்லக்கூடிய திசைக்கு ஒரு முகமாக கொண்டு நான்கு முகங்களை கொண்டு அனைத்து வகையான ஜீவராசிகளையும் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய அன்ன வாகனத்திலே கொண்டவன் பிரம்மதேவன். அவன் கரத்திலோ இருப்பது அவன் கரத்திலோ இருப்பது ரிக் யஜுர் சாம அதர்வனம் என சொல்லக்கூடிய வேத புத்தகம். அந்த வேத புத்தகம் இல்லை என்றால் எந்த ஒரு ஜீவராசியும் படைக்க முடியாது. அப்படி ஜீவராசிகளை படைப்பதற்காக அவனையும் அழகிலே சிறந்தவன், முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் புரிந்தவன் என்னுடைய மகன் மன்மதன். அப்படி மன்மதனையும் படைத்து இந்த உலகத்தையும் தர்மத்தை எங்கு நடக்கின்றதோ அந்த இடத்திலே சிவனை கோரி தவமிருந்து சுதர்சன சக்கரம் என சொல்லக்கூடிய சக்கரத்தை எடுத்து வந்திருக்கின்றேன். பகவானாக எவ்வளவோ ஆதாரம் எடுத்தாலும் இந்த துவாபர யுகத்திலே நான் ஏன் இப்படி ஒரு அவதாரம் எடுத்தேன்? நேரத்திலே ஓடி வந்து பூமா தேவியாகப்பட்டவள் இந்த பூமி பாரத்தை தாங்க முடியவில்லை. இந்த பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்றால் மக்கள் தொகை அதிகமாகி விட்டார்கள், அக்கிரமம் அதிகமாகிவிட்டது. அதனால் என்னால் இந்த பூமி பாரத்தை தாங்க முடியவில்லை அப்படி என்று உரைக்க, முன்பொரு காலத்திலே இணையே கோரி தவம் இருந்தார்கள் இருவர். யார் யார்? வடமதுராவை ஆளக்கூடிய கம்ச மகாராஜன், அவளுடைய அன்பு தங்கை தேவகி. தேவகி பிரியாத காரணத்தினால் தன்னுடைய குருமகனாக விளங்கக்கூடிய வாசுதேவனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஏனென்றால் கம்சனுக்கோ தங்கை கிடையாது. சிறிய தந்தை மகளையே தேவகியை வளர்த்து வந்தான். பாசத்துடன் பண்புடன் வளர்த்து வந்தான். பிரியாத காரணத்தினால் நாட்டை விட்டு நாடு போய்விட்டால் நம்மை விட்டு நம்முடைய தங்கை பிரிந்து விடுவான் என்ற காரணத்தினால் தன்னுடைய குருமகனாக விளங்கக்கூடிய வாசுதேவனுக்கு திருமணம் செய்து வைத்தான். அப்படி வாசுதேவனுக்கு திருமணம் செய்து வைத்து மன அலங்காரத்திலே வீதி உலா நடக்கும் தருவாயிலே அந்த நேரத்திலே அசுரன் மூலமாக கம்ச மகாராஜனுக்கு ஒரு செய்தி வந்தது. எப்படிப்பட்ட செய்தினா, உன்னுடைய தங்கை வயிற்றிலிருந்து பிறக்கும் எட்டாவது குழந்தையால் உனக்கு கட்டாய மரணம் என சொல்லக்கூடிய ஒரு செய்தி வார்த்துவான சொல்லக்கூடியது. அப்படி அசுரன் மூலமாக சொன்ற உடனே ஒரு பாசத்துடன் வளர்த்த தங்கையை சிறைபிடித்து வைத்து இருவரையும் சிறையில் வைத்து விட்டான். ஏன் சிறையில் வைத்து விட்டான் என்றால், குழந்தை பிறந்து விட்டால் எங்கு வளர்ந்து விடுமோ அப்படி என்று. அப்படி குழந்தை பிறந்தது. ஆறு குழந்தைகளாக பிறந்த உடனே ஏதோ சிறையிலே சந்தோஷமாக இருந்தார்கள். நாரத மகாமுனிவர் ஓடி வந்தார். கம்ச பூபதியை பார்த்தார். கம்சா, என்ன இது உன்னுடைய தங்கைகளுக்கு ஆறு குழந்தை சந்தோஷமாக அந்த ஆறு மகளை போல் விளையாடி கொண்டிருக்கின்றது அப்படி என்று சொல்ல, என்னுடைய தங்கை மகனால் தான் எனக்கு பலி என்று மரணம் என்று உரைத்திருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, என் தங்கை வயிற்றிலே பிறந்த எட்டாவது குழந்தையால் எனக்கு கட்டான மரணம் என சொல்லக்கூடிய ஒரு வாக்கு வந்திருக்கின்றது. அப்படி என்று உரைக்கும் தருவாயிலே நாரத மகா மணி மணிவர் என சொன்னார். அவர் யார்? அந்த நாரத மகா மணிவராகப்பட்டவர் ஒரு கலகக்காரன். கலகலம் இல்லை என்று இந்த பூலோகத்திற்கு ஓடி வந்தான். வடமதுராவை சேர்ந்து அந்த கம்சபூபதியை பார்த்தான். கலகத்தை செய்து விட்டான். கலகத்தை செய்து ஆறு பிள்ளைகளாக இருந்தவனை ஆறு குழந்தைகளை சாவடித்து விட்டான் கம்சபூபதி. அப்படி தங்கை கதறி அழும் தருவாயிலே வாசுதேவனாகப்பட்டவன் எட்டாவது குழந்தையால் தான் உனக்கு மரணம், ஆறு குழந்தைகள் தான் இருக்கின்றது. முன்பிலிருந்து பார்த்தால் எட்டாவது குழந்தை, ஆனால் பின்பிலிருந்து பார்த்தால் முதல் குழந்தை எட்டாவது வரும் அல்லவா, அதனால் கொன்றேன் என்று சொல்லிவிட்டு ஆறு குழந்தைகளும் மரணம் எடுத்து விட்டான். அப்படி ஏழாவதாக ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. ஏழாவதாக ஒரு குழந்தை பிறந்து பெண் பிள்ளை பிறந்து அதையும் சாகடித்து விட்டான். எட்டாவதாக ஐந்து மாதத்தில் இருந்து எப்படி ஐந்து மாதத்திலிருந்து யசோதை வயிற்றுக்கு உருமாறிவிட்டு நான் இந்த ரேவதியின் வயிற்றிலே தேவகியின் வயிற்றிலே ஓடி வந்து பிறந்தேன். அப்படி நள்ளிரவு பன்னெண்டு பன்னிரண்டு மணி நேரம் பன்னெண்டு மணிக்கு சுக்ல பட்சத்திலே ஐம்பது மாதத்திலே அஷ்டம திதி என சொல்லக்கிட திதியிலே இரவு நேரம் பன்னிரண்டு மணிக்கு நான் உற்பணமானேன் இந்த பூமியிலே. அப்படி உற்பணமாகிய உடனே எந்த ஒரு சத்தம் இல்லாமல் நீல நிறமுடன் பிறந்தேன். அப்படி நீல நிறமுடன் பிறந்தவுடனே என்னுடைய தாய் தந்தை இருவரும் பார்த்து ஒரு நேரத்திலே நான் கேட்ட வரத்தினால் இப்படிப்பட்ட ஒரு குழந்தை, ஏனென்றால் வாசுதேவனும் தேவகி முன்பொரு காலத்திலே அந்த பகவானை எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று வரத்தை பெற்றவர்கள், தவத்தை வென்று வரத்தை பெற்றவர்கள். அதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு நிலையால் இவருக்கு வயிற்றிலே பிறந்தேன். அந்த நள்ளிரவு நேரத்திலே பன்னிரண்டு மணிக்கு பிறந்தவுடனே நான் என்ன செய்தேன்? இங்கிருந்தால் கம்ச பூபதியால் எனக்கு ஆபத்து நேர்படும் அப்படி என்ற காரணத்தினால் நந்தகோபாலன் வாசு தேவை நந்தகோபாலன் யசோதா அம்மையார் சொல்லக்கூடிய அம்மையாருக்கு அவர்களும் என்னிடம் மரம் பெற்றார்கள். அந்த பகவானை பெற்பதற்கு தான் எனக்கு கிடையாது, இந்த பகவானை வளர்ப்பதற்காக எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அல்லவா அப்படி என்று வரத்தை பெற்றார்கள். அதற்காக ஒரு வயிறு ஒருவர் வயிற்றிலே பிறந்து ஒருவர் வயிற்று வளர்ந்தேன், கரத்திலே வளர்ந்தேன். அப்படி யாதவ குலத்திலே வளர்ந்து வந்து கம்ச மகாராஜனை நான் வந்த வேலையை முடித்து விட்டேன். கம்ச மகாராஜனை வதைத்து விட்டேன். அப்படி வதைத்ததும் இல்லாமல் இப்பொழுது கம்சனுக்கு பெண் கொடுத்தானே அந்த மணியபுரி நாட்டை ஆளக்கூடிய சராசந்தன் என சொல்லக்கூடிய அரக்கன் இப்பொழுது என்னையே தேடிக்கொண்டிருக்கின்றான். ஏனென்றால் தன் இரு மகள்களும் விதவையாக ஆகிவிட்டார்கள். இதற்கு காரணம் இந்த கண்ணன், யாதவ குலத்திலே பிறந்த கண்ணன். இந்த கண்ணனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் சராசந்தனாகப்பட்டவன் என்னை தேடி ஓடி வந்திருக்கின்றான். ஒரு ஒரு நாடாக செல்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது இந்த யாதவ குலத்திலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு நான் எவ்வளவோ நிலைகளை செய்தேன். அப்படி நிலைகளை அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு இந்த வதமதுராவை கம்சன் அழிந்தவுடனே வாசுதேவனை மணிமுடி சூட்டி அங்கே ஆள வைத்துவிட்டு இந்த துவாரகை சொல்லக்கூடிய நாட்டிலே என் அண்ணன் பலராமனை ஆட்சி செய்து வருகின்றார். அப்படி இருவரும் இருவர் நாட்டிலே ஆட்சி செய்து வந்து சீர சிறப்போடு நாங்கள் இருக்கின்றோம். அப்படி இருந்தாலும் இந்த துவாரகையை அதிரும்படி சத்தம் கேட்கிறது என்றால் யார் வருவது என்று பார்க்க வேண்டும். அமைதியாக இருந்து பார்க்கலாம். அதற்கு முன்பதாக என்னுடைய மனைவிகள் ருக்மணி என சொல்லக்கூடியவளை பார்க்க வேண்டும். எங்கு சென்று விட்டால் என்று தெரியவில்லை. எங்கிருந்தால் எங்குதான் வருவார்கள், வரட்டும் பார்க்கலாம். கண்ணே ருக்மணி.
தென்பழனி மலையோனை தமிழ் இசை பாடும் ஊரின் கடலோரம் விண்ணோடு மயிலாடும் தென்பழனி மலையோன்.